வணக்கம், நான் ராஜ் தினேஷ். ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோர் எங்கள் சித்தப்பா காலைல காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு செஸ்ட் பெயின் மாதிரி வந்து உடம்பெல்லாம் ஸ்வெட்டிங் ஆகிடுச்சு ஃபுல்லாக. பயந்து நாங்கள் லோக்கலில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் போனப்போ அவங்க இதுமாரி க இசிஜிலாம் எடுத்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு சிவியர் அட்டாக் தான் வந்திருக்கு, உடனே அந்த உயிர் காக்கும் மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் போடணுன்னு சொல்லி அவங்க போட்டாங்க. போட்டு ஒரு ஒரு நாள் அவங்க ஐசியூலேயே வச்சுருந்தாங்க. ஃபர்தராக வித்தின் ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஒரு ஆன்ஜியோ செக் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் க ஃபர்தராக உள்ள மேல் இடத்துல எங்கேயாவது செக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சு என்னோடய பெரிய மாமனார் ஒரு சிக்ஸ் மந்த் பிஃபோர் இங்கே தான் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்க. கேஜி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்க. ஸோ அவங்க நல்லா இருக்குது, இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, டாக்டர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க, எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொன்னோன்னே நான் நேராக நீங்கள் இங்கே போங்க, நல்லா இருக்குது இங்கே அப்படின்னு சொல்லி kghospital ரெஃபர் பண்ணேன். நான் சொன்னேன் போ போய் பாருங்கன்னு. இங்கே வந்து டாக்டர் நித்யனை பார்த்தாங்க. அவங்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம ஆன்ஜியோ செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஆன்ஜியோவுக்கு ப்ரிஃபர் பண்ணாங்க. அப்புறம் ஆன்ஜியோ செக் பண்ணதுக்கப்புறம் அதில் மூணு பிளாக் இருக்குது, மூணு பிளாக்குமே செவன்ட்டி பர்சன்ட் அபவ் இருக்குது, ஒன்று வந்து மெயினான க குழாயிலே இருக்குது. அதனால் இதுக்கு வந்து நம்ம ஸ்டண்ட்டோ இல்லை வே டேப்லெட்ஸ்லேயோ சரி பண்ண முடியாது, இதை நம்ம பைபாஸ் சர்ஜரி தான் பண்ணணும். நான் உங்களை சர்ஜரி டாக்டருக்கு ப்ரிஃபர் பண்ணுறேன். டாக்டர் அருண்குமாருக்கு ப்ரிஃபர் பண்ணாங்க. டாக்டர் அருண்குமார் சாரை போய் பார்த்தப்போ, ஆமாம் இது மாதிரி கொஞ்சம் சிவியராக தான் இருக்குது, நம்ம பைபாஸ் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொன்ன காலில் இது மாதிரி வேரிகோஸ் வெயின் இருக்குது சார், உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது, அதனால் பண்ண முடியுமா, இல்லை வேறு எதுவும் ஆப்ஷன் இருக்கா, வேறு எதுவும் நரம்பு எடுக்க முடியுமான்னா அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம கையிலேருந்து நரம்பு எடுத்து கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. பயப்படவே வேண்டாம், தைரியமாக இருங்க, நான் உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு தைரியம் அவங்க தைரியம் கொடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணோம். அட்மிஷன் போட்டு வித்தின் டூ த்ரீ டேஸில் ஆப்ரேஷன் பண்ணி ஃபோர் டேஸ்லேயே வந்து எங்களை டிஸ்சார்ஜும் பண்ணிட்டாங்க. டாக்டர் அருண்குமார் கைண்டாக பேசுகிறாரு, பொலைட்டாக பேசுவார், எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவார், கோச்சிக்காமல், மூஞ்ச சுளிக்கிறதே கிடையாது. எவ்வளோ கேள்வி எத்தனை வாட்டி கேட்டாலும் அதுக்கு சொல்லி மூஞ்சி சுளிக்காமல் பதில் சொல்கிறாரு, பொறுமையாக பதில் சொல்கிறாரு. ஆப்ரேஷன் முடிஞ்சு எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கு, நல்லா இருக்காங்க, நாளைக்கு காலையில் நீங்கள் உங்களுக்கு வீடியோ காலில் கூப்பிட்டு காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ காலில் கூப்பிட்டு காமிச்சோன்னே எங்களுக்கு இன்னும் திருப்தியாக நல்லா பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ கால்லே நல்லா இருக்கும்பா, எனக்கு ஒன்றும் பண்ணல. மறுநாள் முதல் நாள் ஈவினிங் தான் ஆப்ரேஷன் முடிஞ்சு சிக்ஸ் ஓ கிளாக்கு, மறுநாள் லெவன் ஓ கிளாக்கு வீடியோ காலில் நாங்கள் பேசினோம். நல்லா பேசினாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் நல்லா இருக்கேன், நாளைக்கு ஐசியூலேருந்து க வார்டுக்கு மாற்றிடுவேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னு எங்களுக்கு த சித்தப்பா தைரியம் சொன்னாங்க. அந்தளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு அவங்கள்ட்ட. அதுமாரி ஹாஸ்பிட்டலில் உள்ள நர்ஸு எல்லாமே நல்லா கைண்டாக பொலைட்டாக க எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் வந்து கே ஒரு டவுட் கேட்டாலும் வந்து கோச்சிக்காமல் மூஞ்சி சுழிச்சிக்காமல் வந்து பதில் சொன்னாங்க, எல்லாமே பண்ணாங்க.
இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் இன்சூரன்ஸ் தான் வந்தோம். வித்தின் ஃபோர் ஹவர்ஸில் எங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கேருந்து ஒரு பில்லு கொடுத்தாங்க எங்கள் வார்டில். அந்த வார்டில் இருக்க அந்த பில்லை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தேன். வித்தின் டூ த்ரீ ஹவர்ஸில் எங்களுக்கு மெசேஜ் இருந்துச்சு. போய் அவங்கள்ட்ட பார்த்துட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பைபாஸ் சர்ஜரின்னா யாருமே பயப்படவே வேண்டாம், தைரியமாக நீங்கள் வந்து பண்ணலாம். டாக்டர் அருண்குமார் இருக்கார், அவங்க டீம் இருக்காங்க, பக்தவச்சலம் சார் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அதனால் ம மனசில் எந்த விதமான டவுட்டும் தேவையே இல்லை. கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து தைரியமாக பண்ணலாம். அருண்குமார் சாருக்கு நன்றி. அண்ட் kghospital டீமுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.